கொலுன்றது நவராத்திரியை முன்னிட்டு பொம்மைகளை வைத்து செய்யப்படும் ஒரு வழிபாட்டு முறையாகும். பெரும்பாலும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் இன்னமும் கொண்டாடிட்டு இருக்காங்க. நவராத்திரினா பெண்களுக்கு உரித்தான பண்டிகைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நவராத்திரி காலங்களில் ஆண்கள் விரதம் இருந்து தேவியை பூஜிக்கிறதுனால இஷ்டகாரிய சித்தியை அடைய முடியும். குழந்தைகளுக்கு சரஸ்வதி பூஜையும் உழைப்பவர்களுக்கு ஆயுத பூஜையும் நவராத்திரியில் தான் கொண்டாடப்படுகிறது. இதையே வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 10 நாளையும் சேர்த்து தசரான்னு கொண்டாடுறாங்க. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து 9 நாட்கள் அன்னை ராஜராஜேஸ்வரியை கலசத்தில் ஆவாகனம் செய்து முறைப்படி பூஜிப்பார்கள். முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், ரெண்டாவது 3 நாட்கள் லட்சுமி தேவியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் பூஜிப்பாங்க. கொலுவை 5 படி, 9 படி என்று வைப்பாங்க. 9 படி மிக விசேஷமானது. முதல் படியில் ஓரறிவு ஜீவன்களாக விளங்கும் செடி, கொடி, புல் போன்றவற்றையும், ரெண்டாவது படியில் ஈரறிவு ஜீவராசிகளான விலங்குகள், அதாவது நத்தை, சங்கு போன்றவற்றையும், மூன்றாவது படியில் கரையான், எறும்பு போன்றவற்றையும், நான்காவது படியில் நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகளையும், ஐந்தாவது படியில் மிருகங்கள், பறவைகள் போன்றவற்றையும், ஆறாவது படியில் மனிதர்களையும், ஏழாவது படியில் மனித நிலையில் உள்ள உயர்ந்த சித்தர்கள், ரிஷிகள் மற்றும் மகான்களையும், எட்டாவது படியில் தேவர்கள், ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், ராஜராஜேஸ்வரி மற்றும் விநாயகர் என வரிசையாக வைக்கிறது விசேஷம். இதோட கொலுப்படியில் மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை சித்தரிக்கும் பொம்மைகளையும் அடுக்கலாம். அதாவது திருமண செட்டு, சாமி ஊர்வலம் செட்டு, கோவில் குளம், பள்ளிக்கூடம், பார்க்கு, காடு, மலை, அதில் வாழும் விலங்குகள், இப்படி எல்லாத்தையும் விருப்பப்படி அழகாக அடுக்கி வைக்கலாம். கொலு வச்சிருக்க வீட்டுக்கு உறவினர்கள், நண்பர்கள் தினமும் மாலை வேளையில் வந்து பக்தி பாடல்கள் பாடுவது, கதைகள் சொல்வது, புராண கதைகள் வாசிப்பது நடைமுறை. மாலை வேளையில் சாமி கும்பிடுவாங்க. அதன் பின்னர் கடவுளுக்கு படைக்கப்பட்ட இனிப்பு பலகாரங்களை வீட்டுக்கு வந்த உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து உபசரிப்பார்கள். இதுபோல் இந்த கொலு 10 நாட்கள் நடைபெறும். இந்த கொலு வைக்கிற முறையை வழி வழியாக ஒரு சில குடும்பத்தினர் எடுத்து செய்துட்டு வருவாங்க. செய்ய முடியாதவங்க தினமும் இதுபோல் பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். இப்படி கொலு வைக்கிறவங்க வீட்டுக்கும் கொலுவை நம்ம போய் பார்க்கறதுனால நமக்கு கல்வி, செல்வம், வீரம்னு இந்த மூன்றும் நம்மக்கிட்ட நிறையவே வந்து சேரும் அப்படின்றது நம்பிக்கை. சின்ன வயசில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இது போல் கொலு வைக்கிற வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு நிறைய சுண்டல், ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.